Tamil Thagaval நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஆதார் கார்டு ரொம்ப முக்கியமான ஆவணமா மாறிடுச்சு. எல்லா அரசு வேலைக்கும் முக்கியமான வேலைக்கும் ஆதார் கார்டு கேக்குறாங்க. அதனால ஆதார் கார்டுல இருக்கிற தகவல்கள் சரியா இருக்கணும். இல்லன்னா அரசு சேவைகளை முழுசா பயன்படுத்த முடியாது. ஆதார் கார்டுல இருக்கிற முக்கியமான தகவல்கள் என்ன? புதுசா பேங்க் அக்கவுண்ட் ஆரம்பிக்கிறதுல இருந்து driving licence, passport, ration card, புதுசா கார், சிம் கார்டு வாங்குறது வரைக்கும் ஆதார் கார்டு ரொம்ப முக்கியம். அதனால ஆதார் கார்டுல இருக்கிற பேரு, பிறந்த நாள், முகவரி போன்ற முக்கியமான தகவல்களை பத்திரமா வச்சுக்கணும். ஆதார் கார்டுல இருக்கிற மொபைல் நம்பரை மாத்திட்டா ஓடிபி வரலன்னா கவலைப்படாதீங்க. உங்க மொபைல் நம்பரை அப்டேட் பண்ண ஒரே வழி இருக்கு. அது எப்படி அப்டேட் பண்ணலாம்னு இந்த பதிவுல பார்க்கலாம். உங்க மொபைல் நம்பரை ஆதார் கார்டோட இணைக்கிறது பத கவலைப்பட தேவையில்லை. இந்த சுலபமான வேலையை நீங்க வீட்ல இருந்தே முடிக்கலாம். இதுக்கு நீங்க பக்கத்துல இருக்கிற ஆதார் சேவை மையம், பொது இ சேவை மையத்துக்கு போகணும். இல்லன்னா ஆதார் எண் அதிகாரப்பூர்வ வலைத்தள பக்கத்துக்கு சென்று பார்க்கலாம். ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் அப்டேட் செய்யறது எப்படி? ஆதார் கார்டு ஆபீஸ் அதிகாரிகள் உங்க கைரேகை போன்ற பயோமெட்ரிக் சரிபார்ப்பு மூலமா மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணிடுவாங்க. இதுக்கு பிறகு ஒரு ஒப்புகை சீட்டு தருவாங்க. அதுல இருக்கிற யுபிடேட்டான நிலைய நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆதார் கார்டுல மொபைல் நம்பரை அப்டேட் பண்ண சில ரூபாய் கட்டணம் செலுத்தணும். நிறைய விவரங்களை அப்டேட் பண்ணா அதுக்கு ஏத்த மாதிரி கட்டணம் செலுத்தணும். எத்தனை நாள் ஆகும்? மொபைல் நம்பரை அப்டேட் பண்ண ஐந்து முதல் ஏழு வேலை நாட்கள் ஆகும். அப்டேட் ஆனதும் எம் ஆதார் செயலி, ஆதார் வெப்சைட் மூலமா சரி பார்த்துக்கலாம். ஆதார் கார்டோட மொபைல் நம்பர் இணைக்கிறது ஏன் முக்கியம்? புது நம்பர் சேர்த்த பிறகு டிஜிலாக்கர், ஃபான் ஆதார் இணைப்பு மற்றும் மொபைல் சிம் சரிபார்ப்பு போன்ற ஓடிபி தொடர்பான எல்லா வசதிகளையும் எளிதா பயன்படுத்தலாம். அதனால மொபைல் நம்பரை மாத்தும் போது அதை ஆதார் கார்டுல அப்டேட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க தமிழ் தகவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.